வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கமலா நகர் N.ரவிக்குமார்-சுதா இல்ல திருமண விழா அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் மணமக்களை வாழ்த்தினார். திருவொற்றியூர் கமலா நகரைச் சேர்ந்த N.ரவிக்குமார்-சுதா தம்பதியரின் மகன் ஆர் தினேஷ்குமாருக்கும் திருவொற்றியூர் அஞ்சுகம் நகர் K.தாஸ் மாலதி தம்பதியரின் மகள் சௌமியாவுக்கும் சென்னை திருவொற்றியூர் கௌரி ஆசிரமம் திருமண மாளிகையில் இன்று இருபத்தி இரண்டு இரண்டு இருபத்தி நான்கு அன்று காலை திருமணம் நடைபெற்றது. முன்னதாக நேற்று இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை நடைபெற்ற திருமண வரவேற்பு விழாவில் திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் கிருடாபாரதி மாவட்ட தலைவர் ஏ விநாயகம், திருமலா ஹோட்டல் உரிமையாளர் பாலு, டி எஸ் கோபால் நகர் தலைவர் கே உதயகுமார், செயலாளர் S Tamilvanan, twins beautician L Sathyanarayanan, Rajeswari Nagar Balaji, A K காதுக்கருவி நிலையம் ஏ ரமேஷ், கலைவாணன் நகர் எம் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வருகை தந்த அன்பின் இமயம் ஆர் சீனிவாசனுக்கு மணமக்கள் வீட்டார் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.